ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் tirunelveli மாவட்டம், tirunelveli பக்கத்தில் தான். tirunelveliயிலேருந்து ஜஸ்ட் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. பாப்பாக்குடின்னு சொல்லுவாங்க கிராமம். இந்த பாப்பாக்குடி கிராமத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து ஏற்கனவே இவங்க ஃப்ரெண்டு கம்ப்ளீட்டாக வந்து பிளாட் போட்டிருக்காங்க. இதனுடைய பாதை பார்த்திங்கன்னா இந்த பிளாட்டு போட போட்டிருக்க முப்பது அடி பாதை, பிளாட்டு போட்டிருக்க முப்பது அடி பாதையில் உள்ள ஒரு அஞ்சூறு மீட்டர் உள்ளே போகும்போது, அஞ்சூறு மீட்டர் மீட்டர் போக வேண்டாம், உங்களுக்கு நானூறு மீட்டர் போகும்போது பின்பகுதியில் அந்த இந்த லேண்டோட என்ட்ரன்ஸ். ஸோ இது பக்கத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஆல்ரெடி வந்து பார்க்குறீங்க வீடு இருக்கிறதாக. ஊரோடி பக்கம்தான். நான் மெயின் ரோட்லேருந்து எடுக்கும்போது பார்த்துருப்பீங்க, பஸ் ரோட்டில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சென்ட்டுக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபா கேட்காங்க, ஒரு ஏக்கருக்கு பன்னிரெண்டு லட்சம் ரூபா கேட்காங்க. எட்டே எட்டு ஏக்கர், எட்டு ஏக்கர் தான். கையெழுத்து வந்து ஒரே கையெழுத்து தான். ஸோ இதுக்கு உள்ளால வந்து ஒரு கிணறு இருக்குது. இது உள்ளால வந்து ஒரு கிணறு இருக்குது. நிலத்தோட பின்பகுதியில் வந்து ஒரு கால்வாய் போகிறதாட்டு சொல்லுவாங்க. ஏன்னா உள்ளே போக முடியல போய் பார்க்க, ஏன்னா மழையினால் வந்து கொஞ்சம் தொழிலாக இருந்தது. ஸோ இபி போஸ்ட் வந்து உங்களுக்கு உள்ளே இருக்கிறதுனால வந்து இபி வந்து உங்களுக்கு போஸ்ட்டு அடிஷ்னலாக போட்டு ஒன்றும் கொண்டு வேண்டாம், லேண்டுக்குள்ளேயே வந்து போஸ்ட் நிற்கிது. மண் வந்து உங்களுக்கு செம்மண்ணு சொல்ல முடியாது, தொழிமண்ணுன்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி ஒரு டைப், ரெண்டும் மிக்ஸ் ஆனது போல் இருக்கும். ஆனால் விவசாயங்கள் வந்து இந்த ஊரில் வந்து அதிகமாக நடக்குதை வந்து நாங்கள் பார்க்குறோம். அதிகமாக வயல் நெல் பயிர், அதாவது நெஞ்சை விளைகிற அளவுக்குள்ள நல்ல தண்ணீர் வசதி இருக்க போய் தான் உங்களுக்கு நெஞ்சை போட முடியும் நெல் பயிர் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. பக்கத்தில் இருந்த லேண்டுக்கு பக்கத்தில் இருந்த வீடு, அதில் ஒரு தோட்டம் நல்ல செழிப்பாக இருக்குது. தண்ணியெல்லாம் வந்து நல்ல கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குது போல் தெரியுது அமைப்பை பார்க்கும்போது. இந்த மாதிரி லேண்டுகளில் வந்து உங்களுக்கு அதிகம் வேறு ப்ராப்ளம் லீகலாக வந்து இந்த ப்ராப்ளம் இருக்க வந்து வாய்ப்பு இல்லை. ஸோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த இடம் வந்து உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் வந்து கால் பண்ணலாம். கொண்டு இடத்தை காணிக்கிறோம்.
உங்களுக்கு ஈஸி பார்த்துட்டு ஓகேன்னா ஏதாவது விலையில நம்ம பேசி அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. ஃப்ரண்ட் வந்து உங்களுக்கு முன்பகுதியில் கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு வீடு வந்ததுனால வீடு வரப்போகுது, பிளாட் அடிச்சிருக்காங்க. ஸோ அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த இடம் வந்து விரைவாக விலை ஏறக்கூடிய அளவுக்கு உள்ள இடம்னு நம்ம சொல்லலாம். காரணம் அந்த பிளாட் போட்டிருக்கனால. ஸோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் வந்து இது வாங்கி போடலாம். ஏன்னா ஃப்ரண்டில் வீடு வரும்போது உங்களுக்கு பேக் வந்து இந்த மாதிரி சென் சென்ட் இந்த ரேட்டெல்லாம் கிடைக்காது. ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள், கொண்டு காணிக்கிறோம். இடம் பிடிச்சிருந்தால் நம்ம வந்து வேறு விலையில கூட நம்ம பேசி முடிவெடுக்கலாம். Okay, thank you.